வணக்கம். பாமக சார்பில் போட்டியிட விரும்புவோர் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்று தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் வரும் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இந்த விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை டி நகரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் விருப்ப மனுக்கள் அளிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் இந்த விருப்ப மனுக்களானது விநியோகிக்கப்பட இருக்கிறது. வரும் 20ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் இந்த விருப்ப மனுக்களை முழுமையாக கொடுத்து முடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியாக ஒரு வார கால அவகாசமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றன. கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடியாத நிலையில் விருப்ப மனுக்களை பெற்று வேட்பாளர்களை தேர்வு செய்யும் நடைமுறையை தொடங்கியிருக்கின்றன. அந்த வகையில் தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிட விரும்புகிறவர்கள் வரும் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள் விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2026 ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்களுக்கான இந்த விருப்ப மனுக்களானது அளிக்கப்பட இருக்கிறது. காலை 11 மணியிலிருந்து மாலை 6 மணிக்குள் விருப்ப மனுக்களை பெற்று நிரப்பி உரிய ஆவணங்களுடன் தாக்கல் செய்யலாம். பொது தொகுதியில் போட்டியிட விரும்புபவர்களுக்கு விருப்ப மனு கட்டணமாக 10,000-உம், தனி தொகுதியில் போட்டியிட விரும்புவோர் 5,000, பெண்கள் 5,000 வீதம் செலுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாமக, அஇஅதிமுக, பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் முதலாளாக அறிவித்த நிலையில் தற்பொழுது பாமக அதன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. விரைவில் பாஜக சார்பிலும் இந்த விருப்ப மனு பெறுவதற்கான அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது டிசம்பர் மாதத்திலேயே தற்பொழுது அரசியல் கட்சிகள் தங்களுக்கான தேர்தல் பணிகளை விரைவுபடுத்தியிருக்கின்றன. அடுத்தடுத்த தொகுதி பங்கீடு, பேச்சுவார்த்தை, வேட்பாளர் பட்டியல் வெளியீடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.